பாஜக இருந்து விலகி வந்தீங்கன்னா அதிமுக
ஆ, கேளுங்க.
பாஜக கூட்டணி
என்ன உங்களுக்கு முதலமைச்சர்கிட்ட அப்பாயின்மெண்ட் நானே ஃபிக்ஸ் பண்ணி கொடுக்குறேன்.
பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக வெளிவந்தா அவங்களோட கூட்டணி வைக்க தயாரா இருக்கும்ன்ற இன்டைரக்ட் மெசேஜ் எல்லா பாஜக கூட்டணியிலிருந்து அதிமுக விலகி வந்தா அவங்களோட நாங்க கூட்டணி வைக்க தயாரா இருக்கோம்ன்ற இன்டைரக்ட் மெசேஜ் கொடுத்துட்டே
புரியல, புரியல, திருப்பி சொல்லுங்க. நீங்க நிறைய சினிமா எடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின்லாம் கேக்குறீங்க.
தனித்தா கூட்டணியா சார்? தனித்தா கூட்டணியா சார்?
திருப்பியும்
சார், தனித்தா கூட்டணியா?
நாங்க திருப்பியும் சொல்றோம், மக்களுடைய சந்திப்பு, பிரச்சார உருவாக்கம் கூடிய விரைவில் தலைவரும் கட்சியும் வந்து நம்ம அனௌன்ஸ் பண்ண பிறகு தமிழகம் முழுவதும் மக்களுடைய சந்திப்பு அவரோட இருக்கும் பொழுது தவெகவுடைய மக்களுடைய செல்வாக்கும், அதாவது இன்னைக்கு இங்க இருக்கிற 100 பேர்ல உங்க மனசாட்சி தொட்டு சொல்லுங்க, திமுக அதிமுக எல்லாத்தையும் விட்டுருங்க, மாற்றம் ஒண்ணு வேணும்னு நீங்க நினைப்பீங்க. லேட்டஸ்ட் சர்வே நாங்க எடுத்தோம், மாற்றம் வேணும்னு நினைப்பீங்க. சார், 70 வருஷமா ஒரே கட்சி, எப்படி பக்தாச்சலத்தையும் அன்னைக்கு இருந்த கருணாநிதி சார் அவர்களையும் தூக்கி போட்டு புதுசா ஒண்ணு வேணும்னு எதிர்பார்த்தாங்களோ எல்லாருக்குமே சார் ஒரு மாற்றம் வேண்டும். அந்த மாற்றத்துல தவெக எப்படி ஃபிட் ஆக போகுதுங்கிறதா அடுத்த உங்களுக்கான ஒரு கொஸ்டினா இருக்கும். அந்த மாற்றத்துல தமிழக வெற்றி கழகமும் தலைவர் விஜய் அவர்களும் கரெக்டா ஃபிக்ஸ் ஆவாரு. அதுக்கான பயண திட்டங்கள் உருவாகும்.
அதுதான் தனியா வருவாரா கூட்டணியோட வருவாரான்னு கேக்குறோம்.
அதுதான் சொல்லுவாரு.
You can leave, you can leave. Wait sir, தனியா வருவீங்களா கூட்டணியோட வருவீங்களா சார்?
இதெல்லாம் வந்து நீங்க டிசம்பர் மாசத்துக்கு அப்புறம் பாருங்க.
தனியா
சம்மர் வந்தாச்சு. What's your plan for this holiday? எங்க கிட்ட விட்டுருங்க, நாங்க பாத்துக்கிறோம். VGT Holidays.
GT Holidays, South India's number one travel.